திருநகர் பாண்டிய நகரில் வந்து இது நம்ம ஏரியாங்க. ஸோ எங்கள் வீடு அதுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது. ஸோ இங்கே ஒரு ரெஸ்கியூ கால். ஸோ இங்கே அடிக்கடி பாம்பு வரும் அப்படின்னு கூப்பிடுவாங்க, அப்புறம் போயிடும். ஸோ இன்றைக்கி ஒரு செங்கல்லில் வந்து பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ வந்து அந்த பாம்பை பத்திரமா பிடிக்கணும்.
ஆண்டவனே தெய்வமே காப்பாற்றணும். அப்புறம் என்ன சொல்கிறது? ஆத்தா நாகம்மா எல்லா தெய்வமும் சேர்ந்து நல்லது காப்பாற்றணும். அது
நீங்க தான்
இல்லாத ஏழைகளை காப்பாற்றப்பா.
இல்லாத இலையில காப்பாற்ற. சரி, இதுக்குள்ளே இருந்துச்சா?
இந்த மூலையில் கிடக்குப்பா.
ஆ, இதுக்குள்ள தான் பாப்பா.
இங்கிட்ட எதுவும் கீழே தவண மாதிரி பார்த்தீங்களா?
ஆ, இங்கிட்டு தான் போல போய் இந்த சைடு வந்து பார்த்துக்கிட்டே
நீ இங்கிட்டு வரல ராஜா, இப்போ தான் போய் அங்கே உட்காந்து.
பெருசாக இருந்துச்சா சிறுசாக இருந்துச்சா?
தான் இருக்கேன். சிறுசுதான்ப்பா.
சின்னதே ராஜா கிடக்கா.
இல்லை இல்லை இருங்க வரேன்னு.
இங்கே ப பையன் கழுத்துல கம்பி வச்சுருக்கேன், கழட்டி விடுறேன்.
ஆஹா ஆஹா, கடவுளே கடவுளே, அமைதியாக இருங்க.
ஒன்றும் செய்யணும்.
அதான் அதே தான் நானும் சொல்கிறேன்.
சரி சரி, பேசாம இருந்தா விட்டுறணும்.
ஆ, அதே தான் நானும் சொல்கிறேன். ஒன்றும் செய்ய வேணாம், அமைதியாக மட்டும் இந்த இருக்குது.
இந்த அந்த அழகு வருப்பா, அந்த அழகு வரும்.
இருங்க இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. இந்த பாம்பு தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். அமைதியாக இருங்க.
எவ்வளோ அழகாக படுத்து கிடக்காங்க
இது பூரா அந்த பல்லி, பல்லி முட்டை, கரப்பாம்பூச்சி, பாச்சா இதைத்தான் திம்பான். இது பூரா இப்போ இந்த செங்கல் நீங்கள் போட்டு வச்சுருக்க தான் காரணம். பயப்படாத பயப்படாத.
இந்த இங்கிட்டு வாப்பா, இந்த தேடி இந்த இந்த தேடி இங்கிட்டு வரணும்னு சொல்லி வந்தவா.
இந்த பாருங்க, செல்ல செல்லில் பார்த்துட்டு செல்லில் பார்த்துட்டு
இந்த அந்த எப்படி சாக்கு எடுத்து வரும்.
ஸோ பாருங்கள், பாம்பு என்ன பாம்புன்னு பார்த்தீங்கன்னா கட்டுவிரியன் பாம்புன்னு சொல்லுவாங்க. டக்குன்னு பார்த்தோன்னே ஆனால் அது கட்டுவிரியன் கிடையாது.
இது வேணுமா இது வேணுமான்னு பார்த்துட்டு ரெண்டே உனக்கு எது தேவை?
ஆ, அந்த வெள்ளைச்சாக்கு வைங்க, வெள்ளைச்சாக்கு வைங்க.
இந்த பேப்பர் அந்த பேப்பர் விழுந்துருச்சு.
ம், சரி சரி, அங்கே போங்க அங்கே போங்க. ஆ இல்லை அங்கே போங்க.
இது போட்டு இந்த வடை சாக்கையே வச்சுக்க.
அதான் உள்ள மாட்டிக்கிட்டியா? தோல் உரிக்குது.
அதான் வாத்தாள்
பயப்படாத பயப்படாத.
எப்படி தட்டுன்னு வருவாத்தான கிடையாது.
இல்லை அங்கே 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 நில்லுங்க. சரி, தண்ணிக்கிட்ட போய் வைங்க சாக்கை. அது உள்ளே மாட்டி நிற்கி, அங்கிட்டு மாட்டி நிற்கிது. ஆ, வெளியே வருது.
என்னப்பா சாக்கு?
அங்கே வைங்க என்ன.
நான் ஒன்றும் இல்லை.
வரேன். சட்டை கழட்டாம இருக்கப்பா,
இல்லை உரிக்குது, சட்டையை தான் உரிக்கிறதுக்கு தான் இருந்திருக்கு.
உரிக்குதா? சரி.
நீங்கள் பார்த்ததுனால வேறு இருந்தால் உரிச்சு வந்துக்கிட்டே இருப்பார்.
ம் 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 நல்லதோ.
இல்லை இல்லை, ம் ம்
நல்ல பாம்பு. ஏன் அம்மா என்ன வருது வருதுன்னு பாரு.
ம்
அவங்கவுங்க அது அது.
போடா உள்ள போடா.
சட்டை உரியுது.
உரியிற ஸ்டேஜ் தான்.
கையில தான் வச்சிருக்கேன். பாக்கெட்ல நேத்தே சொன்னேன், பாக்கெட்ல வச்சிருக்கேன். கையிலேயே வச்சிருக்கேன். நே நேத்தே கையில தானே வச்சிருந்தேன்.